ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் உள்ள கற்றாழை தான் எடுத்து வச்சுருக்கேன். பீட்ரூட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கற்றாழை வந்து இயற்கையாகவே நம்ம முடியை நல்ல கருமையாக்கி கொடுக்கறதுக்கும் நல்ல அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் நல்ல ஒரு ஷைனிங் கிடைக்கிறதுக்கும் கற்றாழை வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. பீட்ரூட் வந்து இதில் உள்ள ரெட் கலரு நம்ம முடியை வந்து வெள்ளை கலரில் இருந்து ரெட் கலரில் மாற்றி ரெட் கலர்லேருந்து பிளாக் கலரில் மாற்றுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு இயற்கையான ஷைனிங் கிடைக்கிறதுக்கு இந்த பீட்ரூட்டு நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லது, நம்ம தலைமுடிக்கும் நல்லது. இப்போ இந்த ரெண்டு பொருட்களுமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை ரெண்டையுமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் தண்ணியே ஊற்றாமல் நான் ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி அதோட ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். வாங்க இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை பீட்ரூட்டை எடுத்து உள்ளே போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் கற்றாழை எடுத்து வச்சுருக்கிறது. கற்றாழை நீங்கள் வேணும் அப்படின்னா உங்களுக்கு அதோட உள்ளே இருக்க ஜெல் மட்டும் நல்லா அதை மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணி நீங்கள் அது கூட அரைச்சிக்கலாம். இப்போ இந்த தோலோடு சேர்க்குறோம் அப்படின்னா அதுவும் இந்த தோலில் உள்ள நல்ல சத்துக்கள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம முடிக்கு நல்ல ஒரு ஷைனிங்கே கலர் கொடுக்கும். அதனால தான் நான் வந்து தோலோடு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தோல் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அதை சீவிட்டு இந்த ஜெல்லை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வெட்டி வச்சது நல்லா க்ளீன் பண்ணி அதில் உள்ள ஒரு மஞ்சள் கலர் மாதிரி ஜெல்லி வரும்ல, அதை நல்லா க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா அது வந்து விஷத்தன்மை உள்ளதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நல்லா நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக பளிச்சுன்னு ஆயிருங்க. இப்போ நான் இதை எடுத்து க்ளீன் பண்ணிட்டு வரேன், அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. அதை வந்து நான் சுத்தமாக தண்ணியே ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேங்க. இதோட ஜூஸ் வந்து நம்ம இந்த அளவுக்கு குவான்டிட்டி இருந்தால் போதும். நான் சுத்தமாக தண்ணியே ஊற்றாமல் அரைச்சிருக்கேன். இப்போ இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா இதோட கொஞ்சமான ஜூஸ் கிடைக்குங்க. நமக்கு அந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
அப்போ தான் நல்ல ஒரு இயற்கையான கலர் பிடிக்கிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும் அப்படின்னா நமக்கு தண்ணியெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா போய் அது வேஸ்ட்டாயிரும். நல்ல ராவான ஃபில்ட்ரு பண்ண ஜூஸு கிடைக்கும் பாருங்கள். தண்ணியே சேர்க்காம இவ்வளோ ஜூஸ் வருது பாருங்கள். இதோட ஜெல்லோடதும் நம்ம கற்றாழை ஜெல்லோடதும் இந்த பீட்ரூட்டுலேயே இயற்கையாக இவ்வளோ ஜூஸ் இருக்குதுங்க. இதில் வந்து நான் ஒரு ட்ராப் அளவு கூட தண்ணியை ஊற்றலை. நீங்கள் வந்து உங்களுக்கு தண்ணி உங்கள் மிக்சி நல்லா அரைக்காது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைக்கலாம், அதனால் தப்பு இல்லை. நல்ல இப்போ இதோட ஃபில்ட்ரு பண்ண இந்த கசடை இருக்குதுல்ல, இந்த கசடையும் நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம ஃபேஸுக்கு ஃபேஸ் பேக்கு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஃபேஸ் வந்து நான் ஒரு பிங்க் கலர் ஃபேஸுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஃபேஸோட எஃபெக்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது இயற்கையாக நம்ம ஃபேஸை வந்து சுருக்கம் அடையாமல் வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபேஸ் பேக்கு யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப உங்களோட ஃபேஸ் வந்து நீங்கள் வயசானாலோ உங்களுக்கு வயசு ஆகுச்சுன்னே சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சூப்பரான எஃபெக்ட் இருக்கும். நீங்கள் இந்த ஃபில்ட்ரு இப்படி இதுலவையும் ஃபில்ட்ரு பண்ணல அப்படின்னா ஒரு டவல், காட்டன் டவல் எடுத்து ஒரு ஒயிட் கலர் துணி இருக்குதுல்ல, அந்த மாதிரி துணியிலையும் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா உங்கள் ஜூஸ் வந்து நல்லா பிழிஞ்சு நல்லா சூப்பராக ஜூஸ் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு வந்து நல்ல ஒரு ராவான ஜூஸ் கிடச்சிருச்சுங்க. எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் நல்லா அதை வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட நம்ம இன்னொரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட அவரி பொடி எடுத்துக்கலாங்க. இண்டிகோ பவுட்ரு எடுத்துக்கலாம். இண்டிகோ பவுட்ரு நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு வந்து வெள்ளை முடி அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். இல்லாட்டி நீங்கள் கரெக்டாக அளவு சேர்த்துக்கலாம். ஏன்னா வேஸ்ட்டு பண்ண வேண்டாம் இந்த பொடியை. இப்போது நான் வந்து இது கூட தண்ணியே மிக்ஸ் பண்ணாத ஜூஸு அது கூட இதை சேர்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான எஃபெக்டிவ் இருக்குங்க. இந்த ரெட் கலர் வந்து நம்ம முடியை வெள்ளை முடியிலிருந்து ரெட் கலராக மாற்றி அதுக்கப்புறம் இந்த அவரி பொடி வந்து நமக்கு முடிக்கு கலர் கொடுக்கறதுக்கு உதவியாக இருக்குங்க, கருப்பு கலர் கொடுக்கறதுக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். கலந்து விடுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். இந்த ஜூஸும் இது தண்ணி கலந்துருந்தால் உடனே டக்குன்னு கலக்கும். நம்ம தண்ணியே கலக்காமல் இருக்கிறனால கெட்டியாக இருக்குது. அதை நான் கொஞ்சம் கலக்கிறதுக்கு இந்த பொடியும் இதுவும் கலக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நல்லா கெட்டி இல்லாத மாதிரி கலக்கி விட்டுருங்க.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சுங்க. எந்த அளவுக்கு கலக்கணுமோ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து இதை வந்து அப்படியே 10 நிமிஷம் வரைக்கும் வச்சுருங்க. அதுக்கப்புறம் 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து மருதாணி இலை கூட சேர்த்து நீங்கள் ஃபுல்லு தலையில் நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் இப்படி கூட இதை மட்டும் நீங்கள் அப்படியே தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். மருதாணி இலைகள் வந்து உங்களுக்கு சேரலை அப்படின்னா, ரொம்ப கூலிங் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த இதை மட்டும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இனி பாருங்கள், நல்ல கலர் கிடைக்கிது பாருங்கள். நம்ம கையில் எந்த அளவுக்கு நல்ல கலர் இருக்குதோ அந்த அளவுக்கு பாருங்கள். நம்ம தலையிலையும் நல்ல கலர் பிடிக்குங்க. இங்கே பாருங்கள், மருதாணி இலையும் இங்கே பாருங்கள், என் கை எந்த அளவுக்கு கலர் இருக்குதுன்னு. மருதாணி இலையும் சேர்த்தா இன்னும் நல்ல ஒரு டார்க் கலர் கிடைக்கும். மருதாணி இன்றைக்கி வந்து மருதாணி இலை சேர்க்காம நம்ம சேர்த்துருக்குறோம். நீங்கள் இந்த இதை மட்டுமே யூஸ் பண்ணால் அவரி இலையும் இந்த பீட்ரூட் ஜூஸு கத்தாழையும் ரெண்டும் 3 பொருட்களும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த பொருட்கள் நீங்கள் தலையில் இதை சேர்த்து தான் நீங்கள் தலையில் அப்படியே அப்ளை பண்ணிட்டு வாங்க. உங்கள் தலைமுடி வந்து சீக்கிரமாகவே வெள்ளை முடியிலிருந்து மாறி கருப்பு முடியாக ஆகும். இந்த அவரி பொடி வந்து ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. இண்டிகோ பவுட்ரு, நம்ம இந்த இண்டிகோ பவுட்ரு தான் ஹேர் டைக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் நம்ம இந்த இயற்கையாக இருக்கிற பொருளவே நம்ம அப்படியே யூஸ் பண்ணுறோம். அவங்க வந்து கெமிக்கல் போட்டு செய்கிறாங்க. இதை வந்து நம்ம தலைக்கு வந்து 1 மணி நேரம் அப்படியே தலையில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளைன் தண்ணியில் குளிச்சுக்கலாங்க. வெறும் தண்ணியில் குளிச்சுக்கலாம். அதுக்கு அடுத்த நாள் வந்து ஒரு மைல்டு ஷாம்பு வாஷ் மாதிரி போட்டு குளிச்சுக்கலாங்க. இப்படியே வந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் 3 நாட்கள் வந்து ஒரு வாரத்துக்கு 3 நாட்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். உங்கள் முடி நல்ல ஒரு கலர் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இயற்கையான பொருட்களே யூஸ் பண்ணுவீங்க. கெமிக்கல் ஹேர் டையிலிருந்து ஒரு சூப்பரான விடுதலை உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் டை வந்து உங்கள் தலையில் ஃபுல்லும் வெள்ளை முடி இருக்கிற இடத்துலலாம் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் 1 hour அப்படி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் அடுத்த நாள் ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாங்க. ப்ளைன் வாட்டரில் பண்ணால் தான் அது நல்லா பிடிச்சி நிற்கும். அதுக்கப்புறம் குளித்ததுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் தேய்ச்சிக்கலாம். அப்போ தான் நல்லா வந்து உங்கள் கலருக்கு தலைக்கு கலர் பிடிக்கும். இந்த பாருங்கள், என் கையில் எந்த அளவுக்கு கலர் பிடிக்குது அப்படின்னு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த ஹேர் டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.